கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளுக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை கிருபையாக நடத்தி கொண்டு வருகிறார். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மை அப்படியே நடத்துவார். அவருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கும். அவருடைய கிருபை நம்மை தாங்கும். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தி செல்லுவார். நல்ல தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி சங்கீதம் எண்பத்தி இரண்டு எண்பத்தி இரண்டாவது சங்கீதத்தை ஐந்தாம் ஆறாம் வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அறியாமலும் உணராமலும் இருக்கிறார்கள், அந்தகாரத்திலே நடக்கிறார்கள், தேசத்தின் அஸ்திவாரங்கள் எல்லாம் அசைகிறது. நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லாரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்லியிருந்தேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மை குறித்து என்ன சொன்னாராம்? நாம் தேவர்கள் என்றும் தேவனுடைய மக்கள் என்றும் சொன்னாராம். நம்ம புதிய ஏற்பாட்டிலையும் இதையே படிக்கிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்றும் அவருடைய சுதந்திரவாளிகள் என்றும் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. நாம் அவருடைய உடன் சுதந்திரவாளிகள். அப்போ ஆண்டவர் வந்து நம்மளை பிள்ளைகளாக, சுதந்திரவாளிகளாக, அவருடைய பரிசுத்த சந்ததிகளாக நம்ம வைத்திருக்கிறார். இது என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் அறியாமலும் உணராமலும் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். அதனால் அந்தகாரத்தில் நடக்கீங்க. நீங்கள் அந்தகாரத்தில் நடப்பதனால பூமியில் உள்ள அஸ்திபாரங்கள் எல்லாமே என்ன செய்து அசைகிறது, அது நிலையாக இல்லை அப்படின்னு சொல்கிறார். ஒரு அஸ்திபாரமானது நிலையாக இருக்க வேண்டும். அஸ்திபாரம் போடுறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த பில்டிங் வந்து நிலையாக என்ன செய்யணும், இருக்கணும். அதே மாதிரி ஒரு தேவனுடைய பிள்ளை வாழ்க்கை அது அசையாமல் இருக்கணும், அது நிலையானதாக இருக்க வேண்டும். ஒரு கிறிஸ்தவ ஜீவி என்பது கிறிஸ்துவுக்கு மேலே, கிறிஸ்திய அஸ்திபாரத்திற்கு மேலே கட்டி எழுப்பப்படுகிற ஒரு கட்டிடமாக இருக்கிறது. அந்த அஸ்திவாரம் கிறிஸ்துவாக இருக்கிறதுனால அது அசைக்கப்படாமல் என்ன செய்து இருக்கிறது. ஆனால் இதில் சங்கீதக்காரர் சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். நாம் அறியாமலும் உணராமலும் இருக்கிறதுனால இருளிலே நடக்கிறோம். அதனால தேசத்தினுடைய அஸ்திவாரங்கள் எல்லாம் அசைகிறது. நம் நிமித்தமாக அஸ்திவாரங்கள் எல்லாம் என்ன செய்தான், அசைதான். தேசமே ஆடிப்போயிருக்கிறது என்று சொல்லுகிறார். இதே இதை பவுலடியாரும் பின்னால் சொல்லுகிறதை நீங்கள் பார்க்கலாம். ரெண்டு கொரிந்தியருக்கு எழுதின புஸ்தகத்தில் பவுலடியார் ஒரு காரியத்தை எழுதுகிறார். கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் நாலாவது வசனத்தில் இருந்து வாசிக்கிறேன். தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகி அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய மனதை குருடாக்கி போட்டான். அந்த சுவிசேஷத்தின் ஒளி என்ன சொல்லுச்சுன்னா, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொன்னது, நீங்கள் தேவனுடைய சுதந்திரவாளிகள் என்று சொன்னது, கிறிஸ்துவுக்குள்ளாக நீங்கள் முழு அதிகாரத்தை பெற்றிருக்கிறீர்கள் என்று சொன்னது, நீங்கள் கிறிஸ்துவோடு கூட அவருடைய சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள் என்று சொன்னது. இது அந்த சுவிசேஷத்தினுடைய ஒளியில் நம்ம பெற்றுக்கொண்ட அந்த கிருபை. ஆனால் இதை அறியாததினால, இதை உணராததினால, பிசாசானவன் மனக்கண்களை குருடாக்கி விட்டதினால நீங்களும் நானும் இன்றைக்கி தேசத்தில் நிலையில்லாதவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கி தேசத்துடைய ரட்சிப்பிற்காக நீங்கள் நானும் பிரயாசப்படுகிறோம். ஆனால் தேசம் ரட்சிக்கப்படவில்லை, தேசம் நிலையற்று போயிருக்கிறது. அது காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் தான் காரணம் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. அப்போ அந்த சுவிசேஷத்தின் ஒளி நமக்குள்ளே வந்திருக்குமே ஆனால் என்ன நடக்கும்? அதை பவுலடியார் பின்னால் விளக்கம் சொல்கிறார். ஆறாவது வசனத்தில் ஏழாவது வசனத்தில் வாசித்தால், இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்கச் சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களில் பிரகாசித்தார். இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். ஒளி எங்கள் மேலே பிரகாசித்தது. இருள வெளிச்சத்தை உண்டாக்கின தேவன், இருள வெளிச்சத்தை உண்டாக கடவுது என்று சொன்ன தேவன், அந்த தேவன் அந்த வெளிச்சத்தை எங்களில் பிரகாசிக்க செய்தார். எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருளை வெளிச்சமாக்குவதற்கு. இருளில் இருந்தவர்கள், அந்தகாரத்தில் இருந்தவர்கள், மரண கட்டுக்களில் இருந்தவர்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. காரணம், இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுடைய குமாரனாக இருந்தார், பிதாவுக்கு பிள்ளையாக இருந்தார். அவருக்குள்ள இந்த மகத்துவமுள்ள வல்லமை இருந்தது. அவர் தான் யார் என்பதை நன்கு அறிந்திருந்தார். அர்ச்சனா நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். எல்லா இடத்துலையும் அதை அறிக்கை இடுகிறத பார்க்கிறோம். அதனால இயேசு கிறிஸ்துவிட்ட அந்த வெளிச்சம் இருந்தது. அந்த வெளிச்சம் வெளியே புறப்பட்டு வந்தது. அந்த வெளிச்சம் இருளை வெளிச்சமாக்கிற்று.
இன்றைக்கி அதே வெளிச்சத்தை தேவன் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டோம், இயேசு கிறிஸ்து பிள்ளைகளாக மாறினோம், சுதந்திரவாளிகளாக மாறினோம், அவருடைய சிங்காசனத்தில் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த பரிசுத்த ஆவியானவர், இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த அந்த பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கி உங்களோடு கூட என் கூட இருக்கிறார். இதை அறியாததுனால தான் இன்றைக்கி நம்ம அந்த வெளிச்சத்தை என்ன செய்யலை, பார்க்க முடியவில்லை, இந்த வெளிச்சத்தை கொண்டு போக முடியவில்லை. அதனால் ஜனங்கள் என்ன நினைச்சாங்கன்னா, கட்டவிழ்க்கப்படாமல் இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பூமி உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்ட நோக்கத்தை நிறைவேற்ற கர்த்தர் உதவி செய்வாராக. பவுல் ஜெபிக்கிறார், ஆண்டவரே இவர்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மண்களை மனக்கண்களை கொடும் அப்படின்னு சொல்லி எபேசியர் முதலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் ஜெபிக்கிறார். இன்னைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்ணை எனக்கு தாங்க, நான் உங்கள் பிள்ளைங்கிற ஒரு உணர்வை எனக்கு தாங்க, ஒரு அறிவை எனக்கு தாங்க, உங்கள் சுதந்திரவாளி என்பது ஆண்டவரே நீ எங்களுக்கு உணர்த்துங்க, அது உணர்ந்து கொள்ள ஒரு உணர்வு எங்களுக்கு கொடுங்க. இந்த உலகத்தில் உங்கள் பிள்ளைகளாக, உங்கள் சுதந்திரவாளிகளாக, அதிகாரத்தில் உம்மோடு கூட உட்கார்ந்து இருக்கிறவர்களாக இந்த பூமியில் ஆண்டவரே ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்க, வெளிச்சத்தை கொண்டு வர கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்போம். ஆண்டவர் மகிமையான காரியங்களை செய்வார். நம்ம அவருடைய பிள்ளைகள் என்பதை அறிக்கையிடுகிறோமோ அப்போல்லாம் பரமபிதா நமக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்கிறவராக நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய கிருபையை கர்த்தர் நமக்கு தரட்டும். ஆமேன், ஆமேன்.